இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 8, இறை வார்த்தைகள் 5 முதல் 11 முடிய. அக்காலத்தில் இயேசு கப்பர்நாகுமுக்கு சென்றபோது நூற்றுவர் தலைவர் ஒருவர் அவரிடம் உதவி வேண்டி வந்தார். ஐயா, என் பையன் முடக்குவாதத்தால் மிகுந்த வேதனையுடன் படுத்து கிடக்கிறான் என்றார். இயேசு அவரிடம், நான் வந்து அவனை குணமாக்குவேன் என்றார். நூற்றுவர் தலைவர் மறுமொழியாக, ஐயா, நீர் என் வீட்டிற்குள் அடியெடுத்து வைக்க நான் தகுதியற்றவன். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லும், என் பையன் நலமடைவான். நான் அதிகாரத்துக்கு உட்பட்டவன். என் அதிகாரத்துக்கு உட்பட்ட படை வீரரும் உள்ளனர். நான் அவர்களுள் ஒருவரிடம் செல்க என்றால் அவர் செல்கிறார், வேறு ஒருவரிடம் வருக என்றால் அவர் வருகிறார். என் பணியாளரை பார்த்து இதை செய்க என்றால் அவர் செய்கிறார் என்றார். இதை கேட்டு இயேசு வியந்து தம்மை பின்தொடர்ந்து வந்தவர்களை நோக்கி, உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், இஸ்ரேலர் யாரிடமும் இத்தகைய நம்பிக்கையை நான் கண்டதில்லை. கிழக்கிலும் மேற்கிலும் இருந்து பலர் வந்து ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு ஆகியோருடன் விண்ணரசில் பந்தியில் அமர்வர் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், நூற்றுவர் தலைவர் தன்னுடைய மகன் முடக்குவாதத்தால் மிகுந்த வேதனையோடு படுத்து கிடப்பதை பார்த்து ஆண்டவர் இயேசுவை தேடி வருகிறார். தன்னுடைய மகன் நலம் பெற வேண்டும் என்பதற்காக தந்தை கடவுளை தேடி வருகிறார். பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகள் நன்றாக வாழ வேண்டும் என்பதற்காக பிள்ளைகளுக்காக கடவுளை தேடுகிறார்கள், ஜெபிக்கிறார்கள். இந்த பிள்ளைகள் ஒருவேளை கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்களாக இருக்கலாம். அவர்கள் கோவிலுக்கு செல்வதை, ஜெபம் செய்வதை, விவிலியத்தை வாசிப்பதை விரும்பாதவர்களாக கூட இருக்கலாம். ஆனால் இந்த பிள்ளைகளுக்காக, இவர்களை ஆண்டவர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்பதற்காக பெற்றோர் அதிக நம்பிக்கையோடு ஆண்டவரிடத்திலே ஜெபம் செய்கிறார்கள். இந்த பெற்றோருடைய ஜெபத்தை கேட்டு ஆண்டவர் அந்த பிள்ளைகளை கனிவோடு கண்ணோக்குகிறார், அந்த பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறார். ஆனால் இதே பிள்ளைகள் அந்த பெற்றோரை பார்த்து சொல்லுவார்கள், ஏன் ஜெபம் செய்து நேரத்தை வீணடிக்கிறீர்கள், எனக்கெல்லாம் கடவுளின் மீது நம்பிக்கை இல்லை என்றெல்லாம் சொல்லுவார்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் உழைக்கிறோம், முன்னேறுகிறோம், இந்த வாழ்க்கையிலே நன்றாக இருக்கிறோம். இவற்றிற்கெல்லாம் அடிப்படையிலே ஆண்டவருடைய ஆசீர்வாதம் தேவைப்படுகிறது. அந்த ஆசீர்வாதம் என்பது எங்கோ ஓரிடத்தில் யாரோ ஒருவர் நமக்காக ஜெபம் செய்து கொண்டிருப்பதனால் வந்திருக்கக்கூடிய ஆசீர்வாதம் என்று நான் பார்க்கிறேன். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை திருப்பலியிலும் நாட்டு தலைவர்களுக்காக ஜெபம் செய்கிறோம், உலக அமைதிக்காக ஜெபம் செய்கிறோம், நோயாளர்களுடைய நலனுக்காய் ஜெபிக்கிறோம், இளையோர்களினுடைய நலனிற்காய் ஜெபிக்கிறோம், பெற்றோர், இப்படியாக எல்லா நிலையினருக்காகவும் நாம் ஜெபம் செய்கிறோம். இந்த ஞாயிற்றுக்கிழமை திருப்பலி என்பது உலகம் முழுவதும் நடந்து கொண்டிருக்கிறது. எனவே உலகத்தின் எல்லா இடங்களிலும் ஞாயிற்றுக்கிழமை மட்டுமல்ல, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணித்துளியும் மனிதர்கள் ஜெபித்து கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவர் இந்த ஜெபத்தின் வழியாய் நம்மை ஆசீர்வதித்து கொண்டிருக்கிறார். இதோ இதை நாம் புரிந்து கொண்டு இந்த நற்செய்தியிலே இந்த நூற்றுவர் தலைவர் எப்படி தன்னுடைய மகனுக்காய் இயேசுவிடத்திலே ஜெபித்தாரோ, இயேசுவை தேடி வந்தாரோ, அதுபோல யாரோ நமக்காய் ஜெபித்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக நம்முடைய பெற்றோர் நமக்காய் ஜெபம் செய்கிறார்கள், நமக்காய் ஆண்டவரை தேடுகிறார்கள், நமக்காக உழைக்கிறார்கள் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த நூற்றுவர் தலைவர் ஒரு அதிகாரம் படைத்தவராக, ஒரு பதவியில் இருப்பவராக இருக்கிறார். 100 பேருக்கு அவர்தான் அதிகாரி. ஆனாலும் கூட தன்னுடைய மகனுக்காக அந்த பதவி அதிகாரத்தை எல்லாம் பொருட்படுத்தாமல் இறங்கி வருகிறார். ஆண்டவர் இயேசு மேலானவர், பெரியவர் என்பதை உணர்ந்து அவர் மீது நம்பிக்கை வைத்து ஆண்டவர் இயேசுவை தேடி வருகிறார். ஆனால் இன்று நம்மிடத்திலே பணம் வந்துவிட்டால், பதவி வந்துவிட்டால் நாம் ஆண்டவரை மறந்து விடுவோம். இந்த பணத்தை கொண்டு நாம் எல்லாவற்றையும் செய்து முடிக்க முடியும், இந்த அரசு அதிகாரத்தை கொண்டு நாம் எதையும் சாதிக்க முடியும் என்ற எண்ணத்திலே நாம் கடவுளை விட்டு விலகி சென்று விடுகிறோம். ஆனால் இந்த நூற்றுவர் தலைவரை பாருங்கள், எல்லாம் இருந்த போதிலும் ஆண்டவரை தேடினார். ஒப்பற்ற செல்வம் ஆண்டவர் இயேசு என்பதை அறிந்திருந்தார். ஒரு நோயை போ என்று சொல்வதற்கும் வா என்று சொல்வதற்குமான வல்லமை இயேசுவிடம் இருந்ததை அவன் உணர்ந்தார். இன்னுமாக இந்த நூற்றுவர் தலைவருடைய தாழ்ச்சியை பாருங்கள். அவர் ஆண்டவர் இயேசுவை பார்த்து சொல்கிறார், நீர் என் வீட்டிற்குள் அடியெடுத்து வைக்க நான் தகுதியற்றவன். என்ன ஒரு தாழ்ச்சி! இந்த நூற்றுவர் தலைவரிடம் இருக்கக்கூடிய தாழ்ச்சி இன்று நம்மிடத்தில் இருக்கிறதா? பல நேரங்களிலே நாம் தான் உயர்ந்தவர்கள், நமக்கு தான் எல்லாம் தெரியும் என்ற ஆணவத்திலே இருந்து கொண்டிருக்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, தாழ்ச்சி ஒரு மிகப்பெரிய புண்ணியம். தாழ்ச்சியோடு இருப்பதற்கு தான் தைரியம் தேவை, மன வலிமை தேவை. அதிகாரம் செலுத்தி அடக்கி ஆளுவது அல்ல பெரிய அதிகாரம், அதற்கு தேவையல்ல பெரிய தைரியம். தாழ்ச்சியோடு இருப்பதற்கு தான் துணிவு தேவை. அதுதான் மிகப்பெரிய ஒரு காரியம். எனவே இந்த நூற்றுவர் தலைவரை போல நாம் ஜெபம் செய்வோம், நம்முடைய பிள்ளைகளுக்காய் ஜெபம் செய்வோம். இன்னுமாக எவ்வளவுதான் அதிகாரம் நம்மிடத்திலே பதவி இருந்தாலும் இது ஆண்டவர் கொடுத்தது என்ற அடிப்படையிலே நாம் தாழ்ச்சியோடு ஆண்டவரை தேடுவோம். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று பல நேரங்களிலே நாம் ஆண்டவரை மறந்துவிட்டு நாம் ஆண்டவருக்கு மேலானவர்கள் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறோம். எனவே தாழ்ச்சி என்ற புண்ணியத்திலே இதோ இந்த திருவருகை காலத்திலே நாம் வளருவோம். ஆண்டவர் நம்மை குணப்படுத்தக்கூடியவராயிருக்கிறார், நம்முடைய உள்ளத்தை ஊடுருவி பார்க்கக்கூடியவராயிருக்கிறார். நிச்சயமாக நம் ஜெபத்தையும் கேட்டு நம்மை நம் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. முடக்குவாதத்தால் மிகுந்த வேதனையோடு படுத்து கிடந்த மகனை குணப்படுத்தி ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னும் எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் நம்பிக்கையோடு உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக.
இதோ இந்த நாளில் இறை வார்த்தையில் கேட்டது போல ஆண்டவரே, நீர்தாமே எங்களை ஆசீர்வதித்து இருக்கிறீர். உம்முடைய ஆசீர்வாதத்தினால்தான் நாங்கள் உயர்ந்திருக்கிறோம். எங்களுக்காக ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்காகவும் நன்றி செலுத்துகிறோம். இனி வரக்கூடிய நாட்களிலே இந்த நூற்றுவர் தலைவரை போல நாங்களும் உம்மை நம்பிக்கையோடு தேடவும் தாழ்ச்சியோடு வாழவும் எங்களை ஆசீர்வதியும். ஆண்டவரே, முடங்கி கிடந்த மகனை எழுந்து நடக்க வைத்தீரே, அதுபோல நோயாளர்கள் ஒவ்வொருவரையும் நீர் தொட்டு குணப்படுத்துவீராக. உம்முடைய வசனத்தினால் நீர் அவர்களை தேற்றுவீராக. கடன் பிரச்சனைகள், குடி நோய்கள் எல்லாவற்றிலும் இருந்தும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் விடுதலையை தாரும். ஒவ்வொரு குடும்பத்திலும் அன்பும் அமைதியும் சமாதானமும் தங்கி இருப்பதாக. எந்த தீமையும் நோய் நொடிகளும் எங்களை நெருங்காதபடியாய் பாதுகாத்துக் கொள்ளும் ஆண்டவரே. இயற்கை பெரும் சீற்றங்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் அந்த பாதிப்புகளிலிருந்து விரைவாக மீண்டு வரும்படியாய் நீரே அவர்களுக்கு தக்க துணையாக இருந்து உதவி செய்வீராக. இன்னும் இந்த நாளிலே எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம். இந்த ஆன்மாக்களுக்கு நீரே நித்திய இளைப்பாறுதலை கொடுப்பீராக. எங்களுடைய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாப்பீராக. திருமண காரியங்களுக்காக, குழந்தை செல்வத்திற்காக, வேலை வாய்ப்பிற்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஆசீர்வதியும் ஆண்டவரே. இதோ படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் உம்முடைய ஞானத்தினால் நிரப்புவீராக. இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தினாலாய் அமையட்டும். இந்த ஜெப வேளையிலே நம்பிக்கையோடு ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவருடைய வேண்டுதலுக்கும் ஆண்டவரே நீர் செவி சாய்த்தருளும். உம்முடைய இரக்கத்தினால் எங்களை ஏற்றுக்கொள்ளும். உம்முடைய பரிவினால் எங்களை நீர் நிரப்புவீராக. உம்முடைய அருளினால் எங்களை நிரப்பும் ஆண்டவரே. எங்கள் வீட்டின் தலைவராய் நல்ல ஆயனாய் நீரே இருந்து எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பிடித்து வழிநடத்த வேண்டும் என்று எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.